அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன். சமயபுரம் மாரியம்மன் பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது அந்த அம்மன் கருவறைக்குள் மிக அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சி காண கிடைக்காத அரிய வீடியோ காட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு இருக்கும் போதே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிடுங்க. கண்டிப்பாக நாம் நினைத்த காரியம் அந்த அம்மன் நிறைவேற்றுவாங்க என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பாக சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய அம்மனுக்கு நடைபெறக்கூடிய பூச்செறிதல் விழா தான். கூடை கூடையா அம்மனுக்கு மலர் சாத்தக்கூடிய நிகழ்வு ரொம்ப விமர்சையாக நடக்கும். பச்சை பட்டினி முடிந்ததுமே இருபத்தி எட்டு நாட்களும் விசேஷமாக கொண்டாடப்பட்டாலும் கூட மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை ஒவ்வொரு வாரமும் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு தங்கை மாரியம்மனுக்கு அண்ணன் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரிடம் இருந்து வரக்கூடிய பூக்களே அந்த விழாவில் முதலிடம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பூச்செறிதல் விழா உருவான காரணமும் அற்புதமான நிகழ்வாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ராபர்ட் கிளைவுக்கு பாடம் புகட்டிய அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. சமயபுரம் மாரியம்மன் வரலாற்றில் இந்த ராபர்ட் கிளைவ் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை பற்றியும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு அடித்தளமிட்ட ராபர்ட் கிளைவ் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ட்ரேடன் சந்தை அருகில் பிறந்தார் அப்படின்னு சொல்லலாம். இளம் வயதில் சந்தையில் மாமூல் கேட்டு மிரட்டுவது, ரகளையில் ஈடுபடுவது அப்படின்னு சில விஷயங்களை அவர் செய்துட்டு வந்தாராம். பிரான்ஸ் வசம் இருந்த திருச்சியை கைப்பற்றுவதில் பெரிய போட்டி நிலவிட்டு இருந்ததாம். அந்த சமயத்தில் பிரெஞ்சு படைகள் ஸ்ரீரங்கத்தில் முகாமிட்டு இருந்தாங்க. அவர்களை தாக்குவதற்காக ஆங்கில படைகளுக்கு தலைவராக கிளைவ் நியமிக்கப்பட்டிருந்தாராம். கிளைவுடின் கிளைவுடன் தளபதியான ஜின்ஜின், டால்டன், லாரன்ஸ் ஆகியோர் தங்கியிருந்தாங்களாம். தாங்கள் கொண்டு வந்திருந்த ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை கொட்டகை அமைத்து பாதுகாத்து வந்தாங்களாம். அப்போது இரவு நேரத்தில் மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவு போட்டிருந்தாங்களாம். அப்போது அம்மை நோயால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. தளபதி ஜின்ஜின் நள்ளிரவில் ஆயுதங்கள் இருந்த கொட்டகையை பாதுகாக்க சுற்றி வந்து கொண்டிருந்தாராம். அப்போது மஞ்சள் ஆடை உடுத்தி ஒரு பெண் தன்னுடைய இரண்டு கைகளிலும் தீச்சட்டி ஏந்தி வந்தாங்களாம். யார் நீ அப்படின்னு கேட்டாங்களாம். நீ நில் என்று கத்தினாராம் ஜின்ஜின். ஆனால் அவருடைய குரலை பொருள்படுத்தாமல் அந்த பெண் நடந்து கொண்டே இருந்தாளாம். உடனே ஜின்ஜின் தன்னுடைய கைத்துப்பாக்கியை எடுத்து அந்த பெண்ணை நோக்கி சுட்டாராம். அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு. அதாவது துப்பாக்கி தோட்டாக்கள் எல்லாமே பூக்களாக மாறி அந்த பெண்ணினுடைய தலை மேலே விழுந்துச்சாம். துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியில வந்த அந்த ஊர் மக்கள் ஜின்ஜினிடம் தவறு செய்துட்டீங்க, எங்கள் காவல் தெய்வம் மாரியம்மனை சுட்டுட்டீங்க என்றும் சொன்னாங்களாம். இதை நம்பாம ஜின்ஜின் வேகமா ஆலயத்துக்குள்ள ஊர் மக்களோடு சென்று பார்த்தாங்களாம். அப்போது கருவறையில அம்மன் கிடையாது. திடீரென ஒரு பேர் ஒளி கருவறையை நிரப்பியதாம். பீடத்துல மீண்டும் அம்மன் வந்து அமர்ந்தாங்களாம். அனைவரும் விழுந்து வண வணங்கினாங்களாம். அப்போது ஜிஞ்சனுக்கு கண் பார்வை பறி போயிருக்கு. இதனை ஆளுநர் ராபர்ட்டிடம் பகிர்ந்து கொண்டு இருக்கையில ஊர் மக்களிடம் அறிவுரையை கேட்டு மாரியம்மனிடம் ராபர்ட் கிளைவுடன் வந்து மன்னிப்பு கேட்டாங்களாம். மூன்று நாள் கழித்து கண் பார்வை பெற்றாராம் ஜின்ஜின். ராபர்ட்டிற்கும் அம்மை நோய் நீங்கி இருக்கு. இந்த நிகழ்வுல இருந்து அம்மனுக்கு பூச்சொரிதல் விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்று ஊர் மக்கள் இன்று வர சொல்லி வராங்க. குறிப்பிட்டு இப்படி ஆங்கிலேயர்களிடையே இந்த சமயபுரம் மாரியம்மன் நிகழ்த்திய அதிசயம் அப்படின்னு நம்ம கேட்கும் போதே மெய்சிலிர்க்கும் விதமாக இந்த கதைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இது உண்மையாகவே இன்று வரைக்கும் அந்த ஊரை காக்கக்கூடிய அம்மனா சமயபுரம் மாரியம்மன் இன்றும் இரவில் உலா வருவாங்க என்றும் நம்பப்படுது. அதாவது எப்படி ஊர் மக்களுக்கு பாதுகாப்பாக அன்றைக்கு ஆங்கிலேயருக்கு அந்த அம்மன் காட்சி கொடுத்தாங்களோ அதே போல தான் இன்றுக்கு இன்றைக்கும் அந்த ஊர் மக்களுக்கு அம்மன் காவலாக இருந்து இரவில் உலா வருவாங்க என்றும் அப்போது கொலுசு சத்தம் கேட்கும் என்றும் நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து இங்கே அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டதா சொல்லுவாங்க. இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்தில் இருந்து சீதனம் கொடுக்கப்படுகிறது என்று தான் சொல்றாங்க. ஆனால் திருச்சியை இரண்டாம் தலைநகராக்க வேண்டும் என்கிற கல்வெட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. கதை என்னவோ சுவாரஸ்யமான விஷயமாக இருந்தாலும் கூட எதை விடுப்பது எதை எடுப்பது என்பதே தெரியாமல் நிறைய விஷயங்கள் இன்னைக்கும் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நடந்த மாபெரும் அதிசயமாக இந்த ஆங்கிலேயர்களிடையே நடந்த ஒரு விஷயத்தை இன்று வரைக்கும் நம்ம சொல்லலாம். குறிப்பிட்ட சமயபுரம் கோவிலில் நம்ம இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை மாதத்தினுடைய கத்திரி வெயிலில் அம்மை நோய் மக்களுக்கு ஏற்படும். இந்த வெப்பத்தை தான் தான் ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கும் தாயாக உடல் வெப்பத்தை தணிக்கவே பக்தர்கள் பூமாரி பொழிந்து குளிர செய்கிறாங்க என்றும் சொல்லப்படுது. சமயபுரத்தால் கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும். கிழக்கு மேற்காக சுமார் இருநூற்றி எண்பது அடி நீளத்தோடும் தெற்கு வடக்காக நூற்றி ஐம்பது அடி அகலத்துடனும் அமைந்திருக்கும். மூன்று சுற்றுகள் கொண்ட இந்த கோவில் முகப்புல நீண்ட மண்டபம் ஒன்று இருக்கு. மூன்றாம் பிரகாரத்துல பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவை அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சமயபுரத்தால் என்று திருப்பெயர் வர்றதுக்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோழ மன்னன் ஒருவன் தன்னுடைய தங்கைய கங்க நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணம் முடித்து அவர்களுக்கு சீதனமாக ஒரு கோட்டையையும் நகரத்தையும் கொடுத்தாராம். அதுவே கண்ணனூர் அப்படின்னு சொல்லப்படுது. பிற்காலத்துல பாண்டியர் படையெடுப்பால கோட்டையும் நகரமும் அழிந்து போனதாம். அந்த இடம் பிறகு வேப்ப மரக்காடா மாறி இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் ஆதியில வைஷ்ணவி என்ற நாமத்தோடு ஸ்ரீரங்கத்துல குடிக்கொண்டிருந்திருக்காங்க. உக்கிர கோலத்துல இந்த அம்பாள் திகழ்ந்திருக்காங்க. அப்போதிருந்த ஜூய சுவாமிகள் இந்த அம்மனை வேறொரு இடத்துல பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தாங்களாம். அதன்படி சிலர் அந்த திருவுருவை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்பினாங்களாம். வழியில ஒரு இடத்துல இளைப்பாறி இருக்காங்க. அந்த இடம்தான் தற்போது இனாம் சமயபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் கண்ணனூர் அரண்மனை மேடை அமைத்து அம்பாள் திருவுருவை அங்கு ஓலை கொட்டகை ஒன்றில் வைத்து விட்டு சென்றாங்களாம். எனவே அம்மன் கண்ணனூர் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டாங்களாம். அந்த அம்பிகை உரிய காலத்துல தேவதையான வரம் தந்து காப்பவள் என்பதால சமயபுரத்தாள் என்று போற்றப்பட்டிருக்காங்க. சோழர் காலத்திலேயே இங்கு மாரியம்மன் கோவில் இருந்திருக்க வேண்டும் என்றும், பிந்தைய நாட்களில் தான் விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் சிறப்பு பெற்றிருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களுடைய கருத்து. சமயபுரத்தில் ஒரு சன்னதியில மூன்று விநாயகர்கள் அருள்புரிகிறாங்க. அம்மனுடைய உக்கிரத்தை தணிக்கக்கூடிய வகையில காஞ்சி பெரியவரின் ஆலோசனைப்படி நுழைவாயிலினுடைய வலதுபுறத்துல ஒரே சன்னதியில ஞானா சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி வடிவங்களாக மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்திருக்காங்களாம். கருவறையில சமயபுரத்தார் சுகாசினியாக காட்சி கொடுக்குறாங்க. அவளுடைய தலைக்கு மேல ஐந்து தலை நாகம் ஒன்று படம் விரித்த நிலையில காட்சி கொடுக்கும். இடது காலை மடித்து வைத்திருக்கிறாள் அந்த அம்மன். கீழே தொங்கவிடப்பட்டிருக்கக்கூடிய வலது காலில் கீழ் அசுரர்களை தலையில் அம் இருக்கிற போல காணப்படும். சமயபுரத்தாளினுடைய எட்டு திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூளம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவை ஏந்தியிருப்பாங்க. நெற்றியில திருநீறு மற்றும் குங்குமம் மட்டும் இல்லாம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில திகழ மகா மாரியம்மனாக இங்கு அருள் புரியிறாங்க சமயபுரத்தாள் அப்படின்னு சொல்லலாம். சமயபுரம் மாரியம்மனுக்கு மகமாயி, அகலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்பிராணி வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதலா தேவி, கண்ணபுரத்தாள் ஆகிய பெயர்களும் உண்டு. சமயபுரத்தால் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனதால இதற்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். அம்பிகை எப்போதுமே குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் கருவறையை சுற்றிலும் எப்போதுமே நீர் சூழ்ந்தபடியாக இருப்பாங்க.
கருவறையினுடைய பின்புறம் அம்மனுடைய பாதங்கள் இருக்கும். இதற்கு மலர் சூடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. கோவிலின் முன் மண்டபத்தில் படுத்து உறங்குபவர்களுக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளுடைய கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுது. அம்மை நோய் தீர்க்கவும் நகர சாந்திக்காகவும் அம்பாள் இப்படி இரவு நேரத்தில் வலம் வருவதாக ஐதீகங்கள் உண்டு. இப்படியாக சமயபுரம் மாரியம்மன் கோவில் பற்றிய நிறைய ஆச்சரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரம் மாரியம்மனுடைய ஆச்சரியமான ஒரு கருவறை வீடியோ காட்சியையும் அதே போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.